வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா ஒரு நல்ல ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னென்னா கேரளா ஸ்பெஷல் சம்பா அரிசி மாவு புட்டு. அதுக்கு வந்து தொட்டுக்கிட்டதுக்கு வந்து பச்சை பயிறு அவிச்சி, பப்படம், பழம், சீனி எல்லாம் வச்சு எப்படி இதை சாப்பிடணுங்கிறத செஞ்சு காட்டுதான் வாங்க. இப்போ சம்பா புட்டு செய்யறதுக்கு, சம்பா மாவு புட்டு செய்யறதுக்கு எப்படின்னு போய் சொல்லுது. இது சிவப்பு அரிசி சம்பா மாவு. இந்த புட்டுக்கு இந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். சிவப்பு அரிசி இது வந்து ஒரு 1/4 கிலோ, அதாவது 2 குழல் வரும். 1/4 கிலோ மாவு, ஒரு கப்பு தேங்காய், பயிர் வந்து ஒரு 50 பயிர் அரை மணி நேரம் ஊற வச்சு அவிச்சு குக்கரில் 2 விசில் விட்டு இப்படி வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அதை வச்சுருந்தேன். இது வந்து நம்ம அவிச்சு வச்சுக்கிட்டோம். தேவையான உப்பு, தேவையான நெய். இந்த குழலில் தான் நான் அவிக்க போகிறேன். புட்டு குழல் இதில் அவிக்கிறப்போ காட்டுதான் உங்களுக்கு. இப்போ சம்பா அரிசி மாவு வறுத்த மாவு இது கடையில் தான் வாங்கியிருக்கேன் நான். அதனால் நீங்களும் கடையிலே வாங்கிக்கோங்க. இப்போ வந்து உப்பு தண்ணி கொஞ்சம் போட்டு வேறு வெள்ளை தண்ணி போட்டு நல்லா புட்டுக்கு விரவி வச்சுருக்கேன். இப்போ இந்த குழலில் அடைக்கிறத காட்டுது. இப்போ பாருங்கள், ஒரு 2 டீஸ்பூன் கீழே வந்து தேங்காய் போட்டுக்கணும். இப்போ வந்து ஒரு கன்று வச்சு இந்த தட்டு வச்சுருக்கேன். தட்டு போட்டு தான் 2 டீஸ்பூன் தேங்காய் போட்டுக்கணும். அப்புறம் மாவு போடணும். இப்போ கீழே தேங்காய் போட்டு ஒரு லேயர் மாவு, அடுத்தால தேங்காய், அடுத்தால மாவு, அடுத்தால தேங்காய், மேலே வரைக்கும் தேங்காய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வேக விட போகிறேன். நல்லா வெந்நி கொதிச்சிருச்சு. இப்படி வச்சாச்சு, மூடி போட்டுருவோம். வேகட்டும், ஆவி வரும். இப்போ புட்டு வந்து நல்லா ஆவி வந்துட்டு இப்போ வந்து எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஆவி வந்துட்டு இந்த வழியாக இப்போ எடுத்து காட்டுதேன். இப்போ சம்பா மாவு புட்டு ரெடி. புட்டு பச்சை பயிறு அவிச்சு வச்சுருக்கு, பப்படம் பொரிச்சு வச்சுருக்கு. நாட்டு சர்க்கரை வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா சீனி கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். பழம் இது எல்லாம் இதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றுதேன். உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ சம்பா அரிசி மாவு வச்சு புட்டு ரெடி பண்ணிட்டேன். கேரளா ஸ்பெஷல். இதை எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை அம்மா ஒரு நல்ல ரெசிபியோடு என் பிள்ளைகளை வந்து பார்க்க வரேன். நன்றி, வணக்கம்.